F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா raveendranduraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அம்சே.
சார், இப்போ ஈரோடு கிழக்குக்கு துரதிருஷ்டவசமாக இடைத்தேர்தல் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா மூணில் ஏற்கனவே தேர்தல் வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திரும்ப தே- தேர்தல், இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்துச்சு. ஸோ இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடை இடைத்தேர்தல் காலத்துக்கும் இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய ஈரோ- ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து பிரிஞ்சிருக்கு இங்க.
அதாவது முப்பத்தெட்டு சதவீதத்தில் இருந்த அதிமுக பாஜக தமாக கூட்டணி இருபத்தி அஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு இருபத்தாறு சதவீதமாக குறைஞ்சிது.
ம்
ஒரு பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் குறைஞ்சிது.
ம்
இப்போ அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு சதவீதத்துல தான் இருக்குது.
ம்
அப்போ எடப்பாடி டெபாசிட்டை காப்பாற்ற வராங்கிறன்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
ம்
நண்பர்கள் சுமன் ஸ்ரீராமன் கட்டும் போட்டி கட்டும் போட்டி கிண்டல் பண்ணல, வன்மத்திலையும் கால் பறிச்சு சொல்லக்கூடாது. சுமன் ஸ்ரீராமன் களத்தை புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். சவுக்கு சங்கர் களத்துக்குள்ள போய் நின்று களத்தில் சவுக்கு சங்கர் என்ன தம்பி நீங்க இப்ப எங்க என்ன தம்பி ஆக போகுது? எல்லாமே பதிமூணு பன்னெண்டு பதிமூணு சதவீத வாக்க எடப்பாடி பழனிசாமி ஐயா இழந்தாங்க. அப்ப நான் சொன்னது எல்லாமே கரெக்டா இருந்திருக்கும். இந்த இடைத்தேர்தல் உசிலம்பட்டிக்கும் ஆண்டிப்பட்டிக்கும் முதுகுளத்தூருக்கும் தூத்துக்குடிக்கும் பொருந்தாது. அங்க இடைத்தேர்தல் இப்போ வந்திருந்தா எடப்பாடி டெபாசிட் இழப்பாருன்னு சொன்னேன்.
ம்
சொன்னா இல்லையா? இப்ப இருபத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி இடைத்தேர்தல் சூட்டை தாங்கி பதினாறு புள்ளி எட்டு எடுப்பாராங்கிறது ஒரு கேள்விக்குறியா நான் வைக்கிறேன். இருபத்தி மூணோட உயர போறதில்லை அவரு. முப்பத்தெட்டுல இருந்தவர் அண்ணாமலை சப்போர்ட் இருந்தும் மார்வாடிகள் ஆதரவுல ரெண்டு பூத்து மேல ஏறி போன பிறகும் இருபத்தி அஞ்சு இருபத்தாறு சதவீத வாக்கு தான் எடுத்தார். ஆனா இன்னைக்கு அண்ணாமலை சப்போர்ட் இல்லை, இருபத்தி மூணு எடுத்துட்டார். தேமுதிக சப்போர்ட் இருக்குது, தேமுதிக என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல.
ம்
ஆனா அந்த இருபத்தி மூணு ஜெனரல் எலெக்ஷன்ல எடுத்திருக்கிறவரு இருபத்தாறு இடைத்தேர்தல் எடுத்தார், ஜெனரல்ல மூணு குறைஞ்சிட்டாரு. அப்போ இவர் வந்து இனிமேல் வந்து செந்தில் பாலாஜிக்கு அதிரடியை ஃபேஸ் பண்ணி டெபாசிட் வாங்குவாரா வாங்க மாட்டாராங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. உள்ளாட்சி தேர்தலில் சீமான் ஒரு சதவீதம் தான் எடுத்தார். நானே சொன்னேன் டெல்லி பேக்கிங்ல அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு சொன்னேன். சீமா என் தம்பிங்கிறனால நான் பொய்யா சொல்லுவேன்னு சொல்ல மண்டூசு பின்னோட்டம் விட்டுட்டு திர்றாங்க. நான் அப்பவே சீமான் ஒன்றும் வர முடியாது உள்ளாட்சி தேர்தலில், அது பாஜக தான் மூணாவது வரும்னு சொன்னேன். ஒரு சதவீதம் ஈரோடு கிழக்குல எடுத்த நாம் தமிழர் சீமான், பழனிக்குமார் தேர்தல் ஆணையர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் எக்ஸ்போஸ் பண்ணார். எடுத்த சீமான் ஆறு புள்ளி மூணு சதவீதம் வாக்கு எடுத்தார் இடைத்தேர்தலில். இன்னைக்கு சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் எடுத்து அவர் தனக்கு விழுந்த ஓட்டில் ஒன் தேர்ட் ஏறி இருக்காரு. அவர் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு கூடியிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி மூணு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கிறாரு. என்டிஏ தேமுதி தென்டிஏ தமாக நின்று எட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க.
திமுக ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க.
ம்
அறுபத்தஞ்சுல இருந்து ஏதோ பத்து குறைஞ்சிருக்கு, ஐம்பத்தாறு ஐம்பத்தி நாலோன்னு நினைக்கிறேன், subject to correction.
ம் ம்
So D M K வந்து ஜெனரல் எலெக்ஷன்ல வந்து இடைத்தேர்தலை விட பத்து குறைஞ்சிருக்காங்க. இப்போ ஜெனரல் எலெக்ஷன்ல சுமார் ஐம்பத்தஞ்சு எடுத்தவங்க இடைத்தேர்தலில் அறுபத்தஞ்சு எடுத்துருவாங்க.
ம் ம்
அப்ப பத்து யாருக்கு அடி விழ போகுது? அறுபத்தஞ்சு எடுத்துருவாங்க, பத்து யாருக்கு அடி விழ போகுதுங்கிறதான் இப்போ கொஸ்டின். அந்த பத்து பாஜகவுக்கு எவ்வளவு அடி விழ போகுது? நாம் தமிழர் இதை தாண்டி ஜம்ப் பண்ணி மேல போவாரா? அதிமுகவுக்கு எவ்வளவு அடி விட்டு அடி விழுந்து டெபாசிட் கிடைக்குமா? நடிகர் விஜய் களத்துக்குள்ள வருவாரா?
இல்லை, அவர் சொல்லியாச்சு, நாங்கள் விட இடைத்தேர்தல் கண்டஸ்ட் பண்ண போதில்லைன்னு நான் அப்பயே சொல்லி சொல்லியாச்சு.
நடிகர் இடைத்தேர்தல் கண்டஸ்ட் பண்ண போலன்னா ஜான் ஆரோக்கியசாமிக்கு தவறான ஆலோசகர் Kamal Haasan two point O O தன்மையில விஜயை வந்து தவறான ஆலோசகர்கள் படுகுழியில விஜயை தள்ளிட்டாங்க. ஜான் ஆரோ ஆரோக்கியசாமிங்கிற ராசி இல்லாத அன்புமணியை கூட ஜெயிக்க வைக்க முடியாத ஆலோசகர் வந்து அவரை படுகுழியில தள்ளிட்டாப்புல. அந்த விக்கிரவாண்டி போலரைசேஷனுக்கு பயப்படாம நின்று இருக்கணும். அதுதான் துணிச்சலான ஒரு அரசியல் கட்சியினோட முடிவா இருக்க முடியும். பின்னங்கால் பரடியில பட ராமதாஸை கண்டு பயந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணுங்கிறத மையமா வச்சு அவர் களமாடுவாருன்னா அதுக்கெல்லாமா பயப்படுறது? அது சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய் அடிச்சார் பாருங்க, எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, உன்னை தம்பி சொல்லதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடான்னு சொல்லி ஆறு புள்ளி எட்டு எடுத்தாரு. கமலஹாசன் விஜயை பெருசா சொல்லியும் ரெண்டு புள்ளி சம்திங் தான் எடுத்தாரு. விஜய் கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவா களத்தை விட்டு ஓடிட்டாருன்னா அர்த்தம் அதுதான். இது ஏன் கருத்து, இதை தான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்க சும்மா உங்களை குழாய் அடிக்கிறதுக்கும் உங்களை கஜோல் பண்ணதுக்கும் நீங்க காசு கொடுத்து எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ற பண்றதுக்கும் முன்னெடுத்து சொல்லக்கூடிய பிராண்டிங் மாஸ்டர் வந்து நிற்காததான் நல்லதுன்னு சொன்னாருன்னா ஏற்கனவே நீங்க அதுல தப்பு பண்ணிட்டீங்க, மீண்டும் அந்த தப்பை தொடர்வீங்கன்னு தான் நான் விஜயை பற்றி நான் நினைக்கிறேன். ஏன்னா முந்தைய விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல கமலஹாசன் நின்று இருந்தா சீமான் ஒன்றரை சதவீதம் தான் எடுத்தாரு. சீமான் ஒன்றரை சதவீத ஓட்டு தான் எடுத்தாரு. கமலஹாசன் நின்று ஒரு கேண்டிடேட்டை போட்டு களமாடி இருப்பாருன்னா நாலு சதவீத வாக்கு கிடைச்சிருக்கும். சீமானுக்கே ஒன்றரை ஒன்னா போயிருக்கும். ஆனா கமலஹாசன் கேண்டிடேட் போடாம, நாங்குநேர்லையும் கேண்டிடேட் போடாம, நாங்குநேர்ல சீமான் ரெண்டு சதவீத வாக்கு தான் எடுத்தாரு. ஹரிநாடார் வந்து சீமானோட அதிக வாக்கு எடுத்தார். எல்லா ஊடகத்திலையும் எல்லா தொலைக்காட்சிகள்லையும் ஹரிநாடார் சீமானை விட நாம் தமிழரோட அதிக ஓட்டுங்கிறத காலை முதல் மாலை வரை சொன்னாங்க. பாத்தீங்கல்ல, அந்த சீமானுக்கு எதிர்ப்பு தான் தான் சீமான் வளர்றாரு. ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுக்கும்போது ஹரிநாடாருக்கு சீமானோட அதிக ஓட்டுன்னு சொல்லதான் சீமான் வளர்றாரு. யார் ஹரிநாடார்? எனக்கு வேண்டிய தம்பி தான். என் பிறந்த நாளுக்கு வந்து கிரீடெல்லாம் வச்சுக்கிட்டு மாலெல்லாம் போட்டுட்டு போவான். எனக்கு அவன் மேல பாசம் உண்டு. அம்ம சில விஷயங்கள் ஹரிநாடார் நடராஜன் எதிர்த்து குண்டாசுல போன தம்பி தான். ஜெயலலிதாவுக்கு வருஷத்துல மூணு நாள் போஸ்டர் போடுவாப்புல. இந்த நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொன்னதை நான் இன்னைக்கும் நடராஜனை கிண்டல் அடிக்கிறதுக்கு பலரையும் கிண்டல் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா எடப்பாடி எல்லாம். அதுக்கு வந்து மூணு நாலு மூணு தடவை வருஷத்தில் போஸ்டர் போடக்கூடிய தம்பி தான் அது. அவர் வந்து ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். சீமான் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். ஹரிநாடாரை எல்லாரும் தூக்கி ஹரிநாடாரோட சீமான் கீழே போயிட்டார் போயிட்டாருன்னு சொன்னாங்க. அந்த எலெக்ஷன்ல கமல்ஹாசன் என்னாருன்னா சீமானுக்கு ரெண்டு பர்சன்டோட நாங்க நேரில் ஏறி இருப்பாரு, சீமானுக்கு ஒன்றரை பர்சன்டோட கமல்ஹாசன் ஏறி இருப்பாரு, பிரச்சாரம் பண்ணியிருப்பாருன்னா. ஆனா கமல்ஹாசன் நிக்கல. நிக்கானால்தான் சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி எட்டுக்கு போயிட்டாரு. அது விஜய் அடிச்சு தான் ஆறு புள்ளி எட்டுக்கு ஏறி போனாரு. நிக்காத கமல்ஹாசன் விஜய்க்காக இது சர்க்கார் படத்துக்கு விஜய்க்காக கடுமையான அறச்சீற்றத்தோட கூடிய அறிக்கை விட்டும் ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டாரு. அப்போ அரசியல் களத்துக்குள்ள நிற்கிறது தான் ஒரு கட்சிக்கு மரியாதை மதிப்பு. சீமான் அந்த மரியாதை மதி மதிப்புல தான் எல்லா தேர்தலும் நிற்கிறதுனால இருநூற்றி பத்து நாள் நிற்கிறனால தான் சீமான் உயர்ந்துட்டு போயிட்டு இருக்காருங்கிறது வந்து விக்கிரவாண்டி நிரூபிச்சு. அதனால தான் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஒன்னு விஜயா லாஜிக்கா அர்த்தத்தோட தான் சொல்றேன். இதெல்லாம் வந்து அந்த காப்பி அடிக்கக்கூடிய பிராண்டிங் மாஸ்டருக்கு தெரியாது. எனிவே, ஈரோடு ஈஸ்ட்ல கடைசியா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறான்னு ஒரு டவுட் சொன்னேன் இல்லையா, நம்ம டேட்டா அனலிஸ்ட் ஃபுல்லாக டேட்டா கொடுத்துருக்கிறாரு. அதில் டிஎம்கே ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு இப்போ ஈரோடு செக்மெண்ட்ல எடுத்திருக்கிறாரு. ஆற்றல் அரசுங்கிற ஒரு பவர்ஃபுல் ஏடிஎம்கே கேண்டிடேட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. என்டிகே எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாப்புல. என்டிஏ கூட்டணியில் பாஜகவுக்கு பதிலாக நின்ன தமிழ் மாநில காங்கிரஸ் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கை ஈரோடு கிழக்குல எடுத்திருக்காங்க. அப்போ ஈரோடு கிழக்குல ஈரோ இது மக்களவை தேர்தலிலே ஜெனரல் எலெக்ஷன்லேயே ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு எடுத்த திமுக கழகம் இடைத்தேர்தலில் கான்சன்ட்ரேட் பண்ணி காங்கிரஸ் நின்னாலும் சரி திமுக நின்னாலும் சரி அவங்க அறுபது அறுபத்தஞ்சுக்கு போயிடுவாங்க. பழைய பை எலெக்ஷன்ல அவங்க அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு எடுத்திருந்தாங்க. இப்பவும் அவங்க அந்த ரேஞ்சுக்கு அவங்க போறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கொங்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட அஞ்சு சதவீத வாக்குகள் வந்து செந்தில் பாலாஜி உழைப்பு அந்த உள்ளாட்சி தேர்தல் அவங்க ஆர்கனைஸ் பண்ணி எடுத்ததுல அஞ்சு சதவீதம் கூட்டிட்டாங்க. அதே வேளை வன்னியர் மண்டலத்துல அஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்காங்க. அதுல விடுதலை சிறுத்தைக்குள்ள எதிர்ப்பும் ஒரு சின்ன கான்ட்ரிபியூட்டிங் காரணம், அதை நாம் உள்ள மறுத்துற முடியாது.
ம்
அஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்காங்க. வன்னியர்கள் எடப்பாடியை வன்னியர் பெருந்தலைவராக ஏற்றுக்கிட்டதும் ஒரு காரணம். வன்னியர் மண்டலத்தில் அஞ்சு சதவீதம் குறைஞ்சவங்க, இது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலைஞரை விட ரொம்ப ஸ்ரூடா துல்லியமா மைக்ரோவா எல்லா விஷயத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு தலைவர். நாம சொல்ல வேண்டியதில் அவருக்கு நூற்றுக்கு நூறுக்கு நம்மளை விட அவருக்கு எவ்வளவு ஏஜென்சி இருக்கு எல்லாம் இருக்குது, அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எனிவே இந்த இடத்துக்குள்ள திமுக ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு சதவீதத்தில் இருக்கவங்க அறுபதுக்கு எல்லாம் மேலே போயிடுவாங்க. நான் கொஞ்சம் விக்கிரவாண்டியில் கூட ஐம்பத்தஞ்சு தான் போவாங்கன்னா விஜய்க்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவெல்லாம் நத்திங்கன்னு ஊதி பரத்தி உதயநிதி ஸ்டாலின் அறுபத்தஞ்சுக்கே அறுபத்தி மூணுக்கே விக்கிரவாண்டியில் கொண்டு போயிட்டார். விஜய ஊதி விஜய் ஒண்ணுமில்ல நத்திங்கன்னு காட்டி உதயநிதி ஸ்டாலின் அறுபத்தி மூணு கொண்டு போயிட்டார். ஏன்னா அங்க கமல்ஹாசனும் கனிமொழி வேற பிரச்சாரம் பண்ணல. எனிவே போல் மேனேஜ்மெண்ட் விடுங்க, உதயநிதி தானே களத்துக்குள்ள வந்தாரு, அதனால கிரெடிட் அவருக்கே கொடுத்துருவோம். பொன்முடியும் இருந்தாரு.
சார், இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போது அதிமுக வந்து தேர்தல் ஒழுங்கா நடக்காது, தேர்தல் முறைகேடுகள் நிறைய இருக்குன்னு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எடப்பாடி களத்தை விட்டு வெளியேறிட்டார், அவர் போட்டியிடல. இப்போ ஈரோடு கிழக்குல வந்து எடப்பாடி வந்து களத்துக்கு வருவாரா மாட்டாரா?
விக்கிரவாண்டியில முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேல அங்க இருந்தது, விழுப்புரத்துல இருந்தது, விக்கிரவாண்டிலையும் முப்பத்தஞ்சு இருந்திருக்கும். அந்த சுச்சுவேஷன்ல அவர் களத்துக்குள்ள வரல. களத்துக்குள்ள வராத காரணம் பத்து புள்ளி அஞ்சுல ராமதாஸ் சொல்றதுக்கு என்ன பதில் சொல்லுங்கிறதுல அவருக்கு ஒரு தெளிவில்லை.
ம்
பத்து புள்ளி அஞ்சோட கெயினெல்லாம் அடைஞ்சிட்டாரு. மீண்டும் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும், திமுக வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா மற்ற ஜாதிகள் யாரும் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டான்.
ம்
அப்போ அதுக்கு பயந்து அவர் அந்த களத்தை விட்டு போயிட்டாரு. இதெல்லாம் துணிச்சலா ரவீந்திரன் துரைசாமி தாளிங் நாடார் தொண்டனால சொல்ல முடியும். நீங்க வட வட தமிழகத்துல பெரிய வெயிட்டானவர். சி வி சண்முகம் மற்ற அம்பா பயன்படுத்தி கேஸ் போட்டாலும் சரி, எத்தனை அம்புகளை பேசி கேஸ் போட்டாலும் சரி, நான் சொல்றது ஃபேக்ட், சட்டப்படி கரெ கரெக்டு, அதுல எந்த அஃபென்ஸும் கிடையாது. ஸோ நீங்க பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடிட்டீங்க.
ம்
ஒரு வேளையில ராமதாஸ் ரெண்டாவது வந்து பெண்ணகரம் மாதிரி மூணாவது போய் போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு அசிங்கம்னு ஓடிட்டீங்க.
ம்
சுமார் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதத்துல இடத்துல ஓடிட்டீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வாக்கு தான் இருக்குது. ஏற்கனவே இருபத்தஞ்சு புள்ளி ஏழு எடுத்தவங்க, இடைத்தேர்தல் எடுத்தவங்க இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு, மூணு சதவீதம் குறைஞ்சிட்டீங்க. இப் அப்போ கூட நான் சொன்னேன், சுமன் ஸ்ரீராமன் நோட் பண்ணிடுங்க, பாண்டே நோட் பண்ணிடுங்க, சவுக்கு சங்கர் நோட் பண்ணிடுங்க, பெரிய பிரச்சார பீரங்கி மாதிரி போன சம்பவ தம்பி சவுக்கு சங்கர் நோட் பண்ணிடுங்க, கட்டும் போட்டி சுமன் ஸ்ரீராமன் நோட் பண்ணிடுங்க, மற்றவங்க எல்லாருமே நோட் பண்ணிடுங்க. எல்லாமே ஈரோடு கிழக்குக்கு போயிட்டு அதிமுக ஜெயித்தாலும் ஜெயித்திருன்னு சொன்ன சகோதரர்களே நோட் பண்ணிடுங்க. இடைத்தேர்தல் தான் பெரிய வேல்யூ நான் கொடுக்கல. ஆனா அன்னைக்கு நான் சொன்னேன், இந்த இடைத்தேர்தல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி பகுதியில் வந்தா அதிமுக டெபாசிட் இழக்கும்னு. இப்ப டெபாசிட் இழந்தா இல்லையா? இழந்தா இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், முதல் பழனிசாமிக்கு தெரியும். அது நாடார் பெல்ட்ல இழக்க வச்சால எங்க பங்கு எங்க உழைப்பு அசாத்தியமானது, அபரிதமானது. சரி, இப்ப வாங்க, இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு இடத்துல நிற்க வேண்டிய நிர்பந்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாகுது.
திரும்ப அதே மாதிரி தேர்தல் ஒழுங்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரலாமே.
அப்போ ஒரு கோழைத்தனமான லீடர் எடப்பாடி பழனிசாமி. சீமான் நடக்குதோ நடக்கலையோ நிப்பேன், சுத்த வீரன் சீமான். அவன் வந்து போல்டா நின்று களத்தை சந்திக்கிறான், அவனுக்கு ஓட்டு போடுவோம்யான்னு எடப்பாடி வாக்காளர்களே ஒரு பகுதி வந்து தமிழகம் முழுவதும் சீமானுக்கு போறதுக்கு வாய்ப்பு வரலாம் நாளைக்கு.
இல்லை சார், அவரே சீமானே விக்கிரவாண்டியில கேட்டார் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு. அப்படி போடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னா, இப்போ இவர் இவர் நாங்கள் நிற்காத போது சீமான சீமான ஓட்டு ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்கள் நிற்கும் போது மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனால
அப்படி சொல்லி தான் இருபத்தாறுல ஜெனரல் எலெக்ஷன்லையும் அது நாங்கள் விழுந்துட்டோம்னு சொல்லி பரிதாபமா போக வேண்டியதுதான். களத்துக்குள்ள போல்டா இருக்கவனுக்கு தான் மரியாதை. அரசியல்ல எடப்பாடி போல்டானவர் தான், மறுக்கல்ல. ராமதாஸுக்கு வில் போர் முன்னாடி விக்கிரவாண்டியில அவர் வரல, இங்கேயும் வராம போனாருன்னா இருபது வந்து நாம பதினஞ்சு ஆக்கிருவோம்னு சொன்னோம்ல, அது ரொம்ப சிம்பிளா சிம்பிளா பதினஞ்சு ஆக்கிட்டு போயிருவோம் வராம போனாருன்னா.
ம் ம்
ஓடிட்டாருங்கிறதே இது பண்ணி அங்கேயும் ஓடிட்டாரு இங்கேயும் ஓடிட்டாருன்னா என்ன கதி ஆவாருன்னு ரொம்ப சிம்பிளா அவரை பதினஞ்சுக்கு தள்ளிடலாம். அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு பார்ப்போம். ஏன்னா ஈர்ப்பு சக்தி இல்லாதவர். ஏற்கனவே ஜெயலலிதாட்ட இருந்த நாற்பதுல தான் சீமான் எட்டுக்கு வந்திருக்கிறாரு.
ம்
ஏற்கனவே ஜெயலலிதாட்ட இருந்த நாற்பதுல தான் அண்ணாமலை பத்துக்கு மேல போயிருக்கிறாரு.
ம்
ஏற்கனவே ஜெயலலிதாட்ட இருந்த நாற்பதுல தான் ஸ்டாலின் கூட அவர் பங்குக்கு திராவிட இயக்கம் அது இதுன்னு எடப்பாடி ஏத்துக்கிறாத ஓட்டுகளை அவரும் ஒரு பகுதியை எடுத்து மேல போய் உயர்ந்து நிற்கிறாரு. ஸோ எடப்பாடி இங்கேயும் கோட்டை விட்டாருன்னா அது திமுகவுக்கு லாபம், சீமானுக்கு லாபம், பாஜகவுக்கு லாபமாகும், மூணு பேருக்கும் லாபமாகும். எடப்பாடியோட இந்த ப்ராசஸ்ல இருபது குறைஞ்சது, மேலும் ஒரு அஞ்சாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறைஞ்சு போகும். அது எடப்பாடிக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துரும். நாங்க பதினஞ்சு சதவீதத்துல நிறுத்துவோம்னு சொல்றோம் இல்லையா, எங்களோட வேலை ரொம்ப எளிதா போயிடும். இதுல விஜய்க்கு வந்து நான் சகாதேவ மாதிரி சொல்றேன், விக்கிரவாண்டி களம்லாம் விஜய்க்கு ஒரு வகையில போலரைசேஷன் வந்தா மாட்டியிருப்பீங்க, நின்று இருக்கணும், போலரைசேஷனை உடைப்பன்னு நின்று இருக்கணும். ஆனா நீங்க போலரைசேஷன் வந்தா மாட்டிருப்பீங்க. இங்க வந்து உங்களுக்கு களம் இருக்கு விஜய்க்கு. இங்க வந்து விஜயகாந்துக்கு எந்த பேஸும் இல்லாம ஓட்டு விழுந்திருக்கு. இங்க வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா திராவிட இயக்கம் வளர்ந்த ஒரு பூமி கிடையாது. இது ஒரு மாசா ஒரு ஓட்டு விழக்கூடிய இடம். விக்கிரவாண்டியில இன்னைக்கு கூட உங்களோட ஓடி போனதை பார்த்தா அதிமுக பாமக கூட்டணி ஒருவேளையில வடக்க அமைஞ்சிட்டுன்னா திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி போலரைசேஷனுக்குள்ள நீங்க ஜெனரல் எலெக்ஷன்லயும் விஜயால ரெண்டு பர்சன்ட் தான் வட தமிழகத்துல எடுக்க முடியும் விஜய். ஆனா உங்களுக்கு வந்து ஈரோடு கிழக்கு களம் பல சமூகங்கள், பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத சமூகங்கள், சினிமா கவர்ச்சிக்குள்ள கொஞ்சம் ஓட்டு போடலாம். ஸோ விக்கிரவாண்டியில நீங்க போலரைசேஷனுக்கு பயந்து ஓடிட்டீங்க. இங்க நீங்க நின்னா கொஞ்சம் ரெட்டலை சமூக வாக்குகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் மீண்டும் சொல்றேன், விஜய் வந்து எக்ஸ் எக்ஸ் ஓட்டு எடுக்கிறாருன்னா ஆவரேஜா கொங்கு மண்டலத்துல எக்ஸை விட அதிக ஓட்டு எடுப்பாரு. நீங்க அமைப்பு பலம் இல்லாத கொங்கு மண்டலத்துல ஒரு நடிகருக்கு ஒரு வேல்யூ உண்டு, பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. சகாதேவ மாதிரி சொல்றேன், அது உங்க விருப்பம். ஏன்னா சுயநலமும் இருக்கு, எடப்பாடி ரொம்ப கீழே போவார். சுயநலமும் இருக்கு, நீங்க நின்னா எடப்பாடி ரொம்ப கீழே போ போவாரு. ஏன்னா விஜயகாந்தால கருப்பு எம்ஜிஆரால பாதிக்கப்பட்டது ரெட்டால தான், கமலஹாசனால பாதிக்கப்பட்டது ரெட்டால தான், உங்களாலையும் ரெட்டால இன்னும் பாதிக்கப்படும். அந்த சுயநலத்துல எடப்பாடிக்கு எதிராக தான் நான் சொல்றேன். நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக எடுக்காம இருந்தீங்கன்னா அது உங்க விருப்பம், அது நத்திங் டு டூ, உங்க விருப்பம், அவ்வளவுதான். நின்னா உங்களுக்கு உள்ள இடத்துக்குள்ளே நல்ல இடம் கொங்கு பெல்ட் தான் உங்களுக்குங்கிறது என்னோட கருத்து.
அவர் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் என் களம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க வராரு. சரி ஓகே
அது டூ பாயிண்ட் ஒரு கமலஹாசன் ஆயிருவீங்க விஜய்.
சரி ஓகே அது இப்போ அது பர்சன். இப்போ வந்து அண்ணாமலை அவரோட முடிவு எப்படி எப்படி இருக்கும்?
அண்ணாமலையை ஈரோடு கிழக்கு எலெக்ஷனோட நிற்கணும்னு நான் எங்களோட டீம்ல ரிஷி எல்லாருமே போய் நின்னோம், சொன்னோம். அவரும் அதை ஏத்துக்கிட்டாரு. சூழ்நிலையில ஸ்டேட் பிஜேபிக்காரங்க அதை சொதப்பி அது நிற்காம போயிட்டு இப்பவும் ஸ்டேட் பிஜேபி வந்து தெளிவா நிற்கணும். நிற்கலைன்னா தமிழிசை ஆர்கே நகர்ல சீமானை வளர்த்து விட்ட மாதிரி இந்த நாடார் கிருஷ்ண நாடார் வளர்த்து விட்டுட்டாங்களோ சீமான் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க.
இல்லை இல்லை
வளர்த்து விட்ட மாதிரி சீமானை வந்து ஒரு பெரிய ஹீரோவா லீடராட்டு வளர்த்து விடக்கூடிய சூழ்நிலை வரும். அது பாஜக முடிவு பண்ண வேண்டியதுதான். நான் வந்து பாஜக நிற்கணுங்கிறது என்னோட விருப்பம், அதுதான் கரெக்ட். சீமான் நிற்பாரு, அவர் தில்லா நிற்பாரு. அவர் இன்னைக்கு எட்டு பர்சன்ட் வந்திருக்காருன்னா அது மும்முனை போட்டியில பதினெட்டு சதவீதம் அண்ணாமலை தலைமையிலான அணி நிற்கும் போது சீமான் எட்டு எடுக்கிறாருன்னா இந்தியாவிலே இல்லாத சாதனை பண்ணியிருக்கிறாருன்னு மோடியும் சோனியா காந்தியும் சீமானை பாக்குறாங்கன்னா அது தொடர்ந்து களத்துக்குள்ள நின்று துணிவா நின்று எல்லா தேர்தலையும் இருநூற்று பத்து நாள் நின்று சீமான் பெரிய சாதனையாளா நிற்கிறார் தான். அகாலிடல் பாதியா போயிட்டாங்க, ஆம் ஆத்மி பஞ்சாப்ல பாதியா போயிட்டாங்க, பகுஜன் சமாஜ் பார்ட்டி பாதியா போயிட்டாங்க, பிஆர்எஸ் பாதியா போயிட்டாங்க, ஐஎன்எல்டி கீழே போயிட்டாங்க. இவர் மட்டும் எப்படி வெற்றி பெற்றுட்டார், இவர் மட்டும் இவ்வளவு பிடிமானம் உள்ள வாக்காளர்கள் எப்படி இருக்காருன்னு மோடி அதி அதிசயிக்கிறாரு. நிதிஷ்குமார் ஆப் தமிழ்நாடு ஆட்டு சீமானை உருவாக்கலாமான்னு மோடியை எதிர்பார்க்கிறாரு. தமிழிசை அம்மையார், உங்களால ஒரு நாடார் ஓட்டை வாங்கி கொடுக்க முடியல, சீமான் நாடார் ஓட்டே இல்லாம நாடார் சீமான் எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காருங்கிறதுல மோடியே ஆச்சரியத்தோட பாக்குறாரு தமிழிசை அம்மையார் அவர்களே. சோ சீமான் வந்து தனிச்சு நிற்கிறதுல பெரிய வெற்றி, பெரிய வாக்கு வலிமை பெறாருங்கிறதான் நாலு முனை போட்டியிலும் எட்டு எடுத்துட்டாருங்கிறத இதை ஈரோடு கிழக்குல எட்டு எடுத்திருக்கிறாரு. அப்ப அவர் நிற்பாரு, தனிச்சு நிற்கிறதுல மக்களை அவரை மக்களை ஒருத்தனான மக்களை நம்பி நிற்பாரு. சோ அவருக்கு அது கிரெடிட் தான். இந்த இடத்துல அண்ணாமலையும் நிற்கிறது தான் அண்ணாமலைக்கு பிளஸ் நிற்பாரு நம்புறேன். தமிழக பாஜகவும் அந்த முடிவை எடுக்கும்னு நினைக்கிறேன். எடப்பாடி இருபத்தி மூணை வச்சுக்கிட்டு டெபாசிட் வாங்குவாராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் நின்னாருன்னா எடப்பாடிக்கு டெபாசிட் கோவிந்தா தான்.
சரி, ஓகே. நான்
அதனால விஜய் நான் நிற்கணும்னு வரவேற்கிறேன். விஜயே வாங்க, நீங்களும் நின்னுங்க. ரெட்டையில ஓட்டை கொஞ்சம் பாமர மக்கள் ஓட்டை நீங்க கொஞ்சம் எடுத்துட்டீங்கன்னா எடப்பாடிக்கு சுத்தம் டெபாசிட் காலி ஆயிருங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன்.
சார் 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 அவர்
விஜய நாம நம்ம சொல்றதை கேட்க மாட்டாருங்க. ஜான ஆரோக்கியசாமி இந்த மத
இல்லை இல்லை அவர் லாபம், அவர் அவருக்கு என்ன லாபமோ அதான் பண்ணுவாரு.
எஸ் கரெக்ட், மத ரீதியா சொல்றதை கேட்டு தப்பா நினைச்சு தப்பு கணக்கு போட்டு கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான் மாறுவாருங்க. அது லாபம்னு அவர் நினைச்சாலும் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தாங்க.